Hi, hello, welcome to Neha's Day out. நம்ம வந்து இன்னைக்கு Boston ல ஃபர்ஸ்ட் டே. ஸோ வந்து காமன்வெல்த் ஹோட்டல்ல வந்து செக் இன் பண்ணியாச்சு. செம்மையா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஓகே, நம்ம எங்கேயாவது சாப்பிட போகலாம் அப்படின்னு யோசிக்கும் போது, ஓகே சாப்பிட போறதே வந்து ஒரு அட்ராக்ஷனுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஃபெனில் ஹால் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் போக போறோம். அங்க வந்துட்டு நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபுட் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இந்த Boston ஏ பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ஹிஸ்டாரிக் டவுன் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம போற இந்த ஃபெனியூல் ஹாலுமே பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு ரிச் ஹிஸ்டரி இருக்கிற இடம் தான். ஆக்சுவலா நம்மளோட ஹோட்டலுக்கு கீழே தான் வந்துட்டு சப்வே இருக்கு. நம்ம ஹோட்டலை விட்டு வெளியில வந்தோடனே பார்த்தோம்னா சப்வேக்குள்ள நம்ம வந்துடலாம். சோ வந்துட்டு நம்ம வந்து டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. இதுல வந்து பார்த்தோம்னா red line, green line and வந்து ப்ளூ லைன் இந்த மாதிரி நிறைய இருந்தது. ஸோ நம்ம போக போற இடத்துக்கு வந்து கிரீன் லைன் தான் போச்சு. இந்த கிரீன் லைன் தான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு பிஸியான லைன் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் ஃபேமஸான லைனும் கூட அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா வந்து இங்க நிறைய கூட்டம் இருந்துச்சு. என்னது இவ்ளோ கிரௌட் இருக்கு அப்படின்னு சொல்லி நான் பேசிட்டு இருக்கும்போது அந்த ஊர்க்காரர் ஒருத்தர் சொன்னாரு, ஆமாமா இது ரொம்ப வந்துட்டு ஃபேமஸான லைன், இது எப்பவுமே கிரௌடா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. இந்த கூட்டத்துக்குள்ள உட்கார்றதுக்குலாம் நமக்கு இடம் கிடைக்கல. ஸோ ஸ்டாண்டிங்லேயே தான் வந்தோம். அண்ட் வந்து கவர்மெண்ட் சென்டர் அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம இறங்கணும். இறங்கும் போது என்ன அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா வந்து train out of service, so எல்லாரும் இறங்கிருங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் கூட என்ன யோசிச்சேன் அப்படின்னா வந்துட்டு ஓ ட்ரெயின் ஏதோ வந்து ஃபால்ட் ஆயிடுச்சு போல அப்படின்னு யோசிச்சேன். ஆனா வந்து அவுட் ஆஃப் சர்வீஸ் அப்படின்னு சொன்னா வந்துட்டு இதான் லாஸ்ட் ஸ்டேஷன், இதுக்கப்புறம் போகாது அப்படிங்கிற மாதிரி அப்படின்றது அதுக்கப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சது. Boston வெதர் வந்துட்டு அன்பிரடிக்டபிளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கேன். பட் இப்போதான் வந்து ரியலைஸ் பண்றேன். நாங்க இறங்கின உடனே பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு மழை பெஞ்சிட்டு இருந்தது. நம்ம வந்து கிளம்பும் போது அவ்வளோ பிரைட்டா சன்னி டேவா இருந்தது. இறங்கும் போது மழை பெஞ்சிட்டு இருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பில்டிங்குள்ள ஒரு ஷாப் இருந்தது. அங்க போய் எல்லாருக்கும் கொடை வாங்கிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுதான் போனோம். ஆனா கொடை அங்க இல்லாததுனால ராஜ் மட்டும் அவங்களுக்கு ஒரு ஹேட் வாங்கினாங்க. நான் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஹெவி ரெயின் எல்லாம் கிடையாது. நம்ம இப்போ வந்துட்டு ஃபெனில் ஹால் போறோம் அப்படின்னு நினைச்சுதான் போயிட்டு இருக்கோம். பட் வந்து ஆப்போசிட் சைட் போறோம். இங்க பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஐரிஷ் பப் ரெஸ்டாரண்ட் அப்படின்லாம் இருக்கு. ஏன் அப்படின்னா வந்து Boston ல தான் வந்து ஐரிஷ் பாப்புலேஷன் வந்துட்டு ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் வந்துட்டு Irish pub and Irish restaurant அப்படின்லாம் நிறைய இருக்கு.
குடை எடுக்காம வந்துட்டோம். Boston ல இறங்கின உடனே பார்த்தா மழை. கொடை ஆக்சுவலா கார்ல இருக்கு. நம்ம ட்ரெயின்ல வந்ததுனால எடுக்காம வந்துட்டோம்.
இந்த ஃப்ரீடம் ட்ரையல் அப்படிங்கிறது வந்துட்டு 16 ஹிஸ்டாரிக் சைட் சேர்ந்ததுதான் வந்துட்டு அதுல ஒண்ணுதான் இந்த ஃபெனியூல் ஹால். ஆக்சுவலா சொல்லணும் அப்படின்னா வந்து இந்த 16 இடமுமே பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு அமெரிக்கா புரட்சி டைம் அப்ப வந்து ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ண இடங்கள் தான்.
We are here in Boston. Freedom trial வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வந்து மொத்தம் 2.5 மைல் இருக்கும்னு சொல்றாங்க. அந்த 2.5 மைலுமே இந்த மாதிரி ரெட் கலர் பிரிக்ஸ்ல தான் இருக்கும். 1742ல வந்து மார்க்கெட் பிளேஸா ஆரம்பிச்ச இந்த இடம் வந்து அந்த காலகட்டத்துல வந்து அமெரிக்கா சுதந்திரத்துக்காக வந்துட்டு இந்த இடத்துலதான் வந்து அந்த அமெரிக்க புரட்சியாளர்கள் எல்லாரும் வந்து சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்களாமா. இப்போ வந்துட்டு இது ஒரு பெரிய டூரிஸ்ட் அட்ராக்ஷன். அது மட்டும் இல்லாம லோக்கல் ஃபுட் இங்க கிடைக்கும். அண்ட் வந்து என்டர்டைன்மெண்ட் எல்லாமே இந்த இடத்துல இருக்கிற மாதிரியான ஒரு சூப்பரான பிளேஸ் ஆயிடுச்சு.
இதுதான் ஆக்சுவலாக பார்த்தா மாஸ்டர் பீஸ் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக அந்த மரத்துக்குள்ளே அழகாக வந்து குடஞ்சி பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது.
மார்க்கெட்குள்ள இருக்கோம். இங்க வந்து ஃபிஷ் வந்து ரொம்ப ஃபேமஸ். இங்க பாருங்க, ஷ்ரிம்ப் அண்ட் லாப்ஸ்டர், கிளாம்ஸ் எல்லாமே இருக்கு. பாக்குறதுக்கே டெம்டிங்கா இருக்கு. பட் வந்து ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம சாப்பிடலாம் இருக்கோம்.
என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்தோம்னா ஒரு பீஸா ஃபேன். எப்போ பார்த்தாலும் இதே சாப்பிட்டு போர் அடிக்குது, வேண்டாம் வேண்டாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேற கடைக்கு கூட்டிட்டு போயிட்டேன்.
அடுத்த என் பொண்ணோட ஃபேவரட் ஐஸ்கிரீம்ஸ் அது. ஓ my God, செம்மையா இருக்கு பாருங்க. இது வந்து அந்த dipped strawberries and dipped apples எல்லாம் இருக்கு.
இந்த ஃபுட் ஹால்ல பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு கிரவுண்ட் ஃப்ளோர்லயும் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயும் பார்த்தோம்னா நிறைய சீட்டிங் இருந்தது. ஸோ நம்ம வந்துட்டு நமக்கு எந்த ரெஸ்டாரண்ட் தேவையோ அங்க போயிட்டு ஃபுட் வாங்கிட்டு அண்ட் ரிலாக்ஸா உட்கார்ந்து சாப்பிடுற மாதிரியான செட்டப் இருந்தது, நல்லா இருந்தது.
ஸோ சூப்பரா இருக்கு. இங்க அவ்வளவு கிரௌட் லைவ்லியா இருக்கு. அண்ட் வந்து பேக்கரி, இது வந்து பேக்கரி பாக்குறோம். இங்க பாருங்க, என்னெல்லாம புதுசு புதுசா இருக்கு காட்டுறேன். Spinach cheese calzone, chicken parmesan calzone, spinach cheese arancini, எல்லாமே பேர் போட்டுருக்காங்க. இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைமா இந்த பேர்லாம் வந்துட்டு கேக்குறேன். Oh my God, oh so good. Pastries தான் செம்மையா இருக்கு. எவ்வளவு வெரைட்டி வெரைட்டி வெரைட்டியா இருக்கு. நம்ம பார்க்காத வெரைட்டிலாம் இங்கதான் இருக்கு. நம்ம வந்து இப்ப பபிள் டீ ஷாப் வந்தாச்சு. பாப்பாவோட ஃபேவரேட். பட் இப்ப எனக்கும் ஃபேவரேட் ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு ஒரு பபிள் டீ ஆர்டர் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த மார்க்கெட்ல வந்து இந்த ஆயிஸ்டர் பார் ஷாப் வந்து ரொம்பவே ஃபேமஸான ஷாப். அது மட்டும் இல்லாம இந்த லாப்ஸ்டர் ரோல் வந்து இங்க கிடைக்கும்னு சொன்னாங்க. இதுல ரெண்டு வெரைட்டி இருக்கு, ஒன்னு கோல்டு, இன்னொன்னு வந்துட்டு ஹாட். நம்ம வந்து இப்போ ராஜ் வந்துட்டு ஹாட் லாப்ஸ்டர் ரோல் தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நம்மளோட லாப்ஸ்டர் ரோல் வந்து ரெடி ஆயிடுச்சு. சைடுக்கு வந்து நம்ம சிப்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதோட பிரைஸ் நான் சொல்றேன், ஷாக் ஆயிருந்தீங்க. ஆக்சுவலா வந்து $40. இது ரொம்ப அதிகம். ஆக்சுவலா வந்து இந்த ஒரு ரோலுக்கு வந்து $40 அப்படிங்கிறது. பட் லாப்ஸ்டர் மீட் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் அப்படிங்கிறதுனால ஓகே நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு.
இதுல அந்த லாப்ஸ்டர் வந்துட்டு அவ்வளோ சூப்பரா அவ்வளோ சாஃப்டா குக் ஆயிருந்தது. ஜஸ்ட் வந்து அவங்க சால்ட் மட்டும் தான் போட்டு பாயில் பண்ணியிருந்தாங்க. அதுவே அவ்வளோ டேஸ்டா இருந்தது. அண்ட் Boston ல வந்து இந்த லாப்ஸ்டர் ரோலும் அண்ட் கிளாம் சவுடார் தான் இங்க வந்து ரொம்ப ஃபேமஸான ஃபுட்டுன்னு சொன்னாங்க. ஸோ அதை இந்த ட்ரிப்ல வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணிடுவோம்.
அடுத்து வந்து இப்போ மெகோமி அப்படின்னு ஒரு ஜாப்பனீஸ் கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்க என்ன ஆர்டர் பண்ணிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா கிராப் ரங்கூன் ஆர்டர் பண்ணிருக்கோம். ஸோ பாப்பா தான் இதை கேட்டா டேஸ்ட் எப்படி இருக்கும்னா எனக்கு தெரியாது, நான் டேஸ்ட் பண்ணதில்லை, வந்ததுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம்.
இங்க இருக்கிற பல ஷாப்ஸ் பார்த்ததுக்கு அப்புறமும் நமக்கு வந்து மைண்ட்ல நின்னது இந்த ஆயிஸ்டர் பார் தான். ஸோ மறுபடியும் இங்க வந்தாச்சு. அதுல இருக்கிற அந்த பிராய்ஷி பிரெட் வந்து பட்டர்ல டோஸ்ட் பண்ணி அவ்வளோ சூப்பரா பிளேவர்ஃபுல்லா இருந்தது.
கிளாம் சவுடர் என்ன பிரெட் பவுல், இது வந்து இங்க ஃபேமஸ் சொன்னாங்க, வாங்கியிருக்கேன். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இந்த லாப்ஸ்டர் ரோல் டேஸ்ட் புடிச்சு போய் ராஜ் வந்து செகண்ட் டைம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கிளாம் சவுடார் இதுதான். இது வந்து பிரெட்டுக்குள்ள வந்துட்டு பார்த்தோம்னா அந்த சூப் போட்டிருக்காங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா வந்து ட்ரை பண்ண போறேன். நல்லா இருக்கு. அப்படியே இந்த வந்து ஹாட்டா இருக்கிற அந்த சூப் வந்து பிரெட்டோட சேர்ந்து அப்படியே மெல்ட் ஆகி இருக்கு. ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கு. பீஸா பேகலா, பேகல்ல பீஸா பண்ணிருக்காங்க, அதான் வந்துட்டு பீஸா பேகல்.
மழை பெஞ்சதுமே பார்த்தோம் அப்படின்னா வந்து அவுட்டோர் சீட்ஸ் எல்லாமே வந்து எம்டியா இருக்கு. அண்ட் நிறைய வந்து இந்த பெட்டி ஷாப்ஸ் எல்லாமே பார்த்தோம்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நம்ம ஊர் மாதிரி தான் வந்து இங்கேயுமே வந்து மழை பெஞ்ச இந்த லோக்கல் பிசினஸ் எல்லாம் வந்து பயங்கரமா அடி வாங்கிருது. கூட்டம் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு உள்ளதான் இருக்காங்க. ஸோ வெளியில கம்மியான கூட்டம் தான் இருக்கு. பொதுவா வந்து வீக் டேஸ்ல இல்ல மழை இல்லாத நாளெல்லாம் பார்த்தோம்னா வந்து பயங்கர கூட்டம் இருக்கும். ஆனா இன்னைக்கு வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. இன்னொரு நாள் வந்து கண்டிப்பா இந்த இடத்துக்கு வந்து டைம் இருந்தா வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன் அப்படின்னா வந்துட்டு இங்க இருக்கிற நல்ல வெதர்ல எவ்வளவு கிரௌட் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது. அதனால வந்து சொல்லியிருக்கேன். பார்க்கலாம், நமக்கு டைம் இருந்தது அப்படின்னா வந்துட்டு இன்னொரு வாட்டியும் வரலாம் இதே இடத்துக்கு.
இந்த சவுத் மார்க்கெட்ல பார்த்தோம் அப்படின்னா வந்து நிறைய பிராண்டட் ஷாப்ஸா தான் இருந்தது. அண்ட் நம்ம சொல்லணும் அப்படின்னா it looks like an upscale shopping place அப்படிதான் கண்டிப்பா சொல்லி ஆகணும். அந்த மாதிரியான ஷாப்ஸ் தான் இருந்தது. அண்ட் இந்த ஆர்கிடெக்சர் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு பழைய காலத்து ஆர்கிடெக்சர் தான் இருந்தது. ரொம்ப ஹை ரைஸ்லாம் இல்லாம. அண்ட் வந்து அந்த ஸ்ட்ரீட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா வந்துட்டு வாக்கிங் ஸ்டோன் போட்டு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த விக்டு டாக் அப்படிங்கிற கடை பார்த்தோன்னா எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா வந்து நம்ம வந்து ஒரு ஊர்க்காரங்களை வந்து பாஷையை வச்சு கண்டுபிடிப்போம் இல்லையா, அதே மாதிரி வந்துட்டு அமெரிக்கால என்ன பண்ணுவாங்களாமா, அவங்க அவங்க யூஸ் பண்ற ஒரு சில வேர்ட்ஸ் வச்சு அவங்க இந்த ஸ்டேட்காரங்கன்னு கண்டுபிடிப்பாங்களாம். அதே மாதிரி மேசச்சூசெட்ஸ்ல வந்துட்டு பார்த்தோம்னா விக்டு அப்படிங்கிற வேர்டு வந்து நிறைய யூஸ் பண்ணுவாங்களாம். இது வந்து வெரி அப்படிங்கிற வேர்டுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவா அவங்க வந்து விக்டுன்னு யூஸ் பண்றதா சொல்றாங்க. லைக் வந்து வெரி டேஸ்டி அப்படின்னா wicked tasty, very cold wicked cold அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களாம். கேக்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. மழைனால பார்த்தோம் அப்படின்னா அவுட்டோர்ல அவ்வளோ க்ரௌடும் இல்ல. அது போக பார்த்தோம்னா இங்க இருக்கிற அந்த பெட்டி ஷாப்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ட்ரிப்புக்கு முன்னாடியே வந்து பாப்பா சில பல விஷயங்கள்லாம் அனலைஸ் பண்ணி வச்சிருந்தா. ஸோ அவ தான் வந்து இந்த சார்லி கார்டு அப்படிங்கறத பத்தி சொன்னா. அந்த சார்லி கார்டு தான் இப்போ வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ 1 வீக் சார்லி கார்டு வாங்கியாச்சு. இது வந்து அன்லிமிட்டெட் ரைடு வந்து பஸ்ல போகலாம், ட்ரெயின்ல போகலாம் அண்ட் ஃபெரியில கூட போகலாம். எஸ், இப்போ வந்து Boston காலேஜ் ட்ரெயின் வருது. நம்ம இதுல தான் வந்துட்டு போக போறோம். ராஜு பாப்பா போய் லைன்ல நிக்கிறாங்க. லைன்ல இல்ல, ஜஸ்ட் வந்து வெயிட் பண்றாங்க. டோர் ஓப்பன் ஆனே நம்ம ஏற போறோம்.
இப்போ நம்மளோட ஹோட்டல் இருக்கிற ஏரியாக்கு வந்தாச்சு. பாப்பா வந்து சரியா சாப்பிடல. நானும் ராஜு மட்டும்தான் வந்து நல்லா சாப்பிட்டோம். அதனால அவளுக்கு வந்து ஹோட்டல் ஏரியா வந்தோடனே பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னதுனால ஓகே ஒரு பீஸா வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு உள்ள போறோம்.
Boston ல நம்மளோட ஃபர்ஸ்ட் டே வந்து செம சூப்பரா போச்சு. அண்ட் நாளைக்கு என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். ஸோ அடுத்த வீடியோல எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை, டேக் கேர்.